மனித உயிர்களை மிக கொடூரமாக கொலை செய்த பிரபாகரன் தலைமையிலான விடுதலை புலிகளின் ஈழ தனிநாடு கோரிக்கையை இலங்கை முழுவதும் வாழும் இந்தியா வம்சாவளிகளான மலையக தமிழர்களுக்கு உடன்பாடு இல்லை என ஆதிசிவ சோழர் புலிப்படையின் நிறுவன தலைவர் சிவபாலன் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆதிசிவ சோழர் புலிப்படை மற்றும் பாரத் இந்து முன்னணி தலைமையில் நடைபெறும் பயங்கரவாதத்திற்கு எதிராக ஓரணியில் திரளுவோம் வாருங்கள் என அழைப்பு விடுத்துள்ளனர். மேலும் வருகின்ற 23/7/2025 புதன்கிழமை அன்று ஆடி மாத நன்னாளில் இலங்கை முள்ளிவாய்க்கால் ஈழத்தில் 2009ல் நடந்த தமிழ் இன அழிப்புக்கு காரணம் தமிழ் மக்களை பிரபாகரன் பகடைக்காய்களாக வைத்திருந்ததால் தமிழ் மக்கள் கொத்து கொத்தாய் உயிரிழந்தனர். இறந்த மக்களுக்கு நினைவேந்தல் தமிழ்நாட்டில் பண்ணுவது அவை தமிழர்களின் உணர்வு, அதை நாம் என்றும் குறை சொல்லப் போவதில்லை. தமிழகத்தின் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் தமிழினத்தை மனித வெடிகுண்டு மூலம் உடல் சிதறி கொலை செய்த பிரபாகரன் பயங்கரவாத கொள்கையை நாம் தண்டிக்க வேண்டும் என்ற நமது கோட்பாடு. இஸ்லாமிய தீவிரவாதிகளுக்கு எதிராக கர்ஜிக்கும் இந்து அமைப்புகள் ஏன் பயங்கரவாதி பிரபாகரன் செய்த தமிழ்நாட்டு கொடூர கொலைகளை கண்டிக்காமல் இன்று வரையும் கடுமையான கண்டனங்கள் சொல்லாமல் மௌனமாயிருப்பது சரியா என கேள்வி எழுப்பியுள்ளனர். வருகின்ற ஆடி மாதம் நன்னாளில் 23/7/2025 அன்று தமிழக காவல்துறை தலைவர் அலுவலகத்தில் தமிழின மக்களை கொன்ற கொலைக்காரன் பயங்கரவாதி பிரபாகரன் புகைப்படத்தை தமிழ்நாட்டில் பயன்படுத்த தடை விதிக்க வேண்டும் என்று கோரிக்கை மனு வழங்க உள்ளதாக தெரிவித்தனர். மேலும் தமிழகத்தின் ஒட்டுமொத்த பயங்கரவாதத்திற்கு எதிராக ஒன்று திரண்டு தமிழக காவல்துறை தலைவர் அலுவலகத்தில் மனு வழங்கும் நிகழ்வில் கலந்து கொள்ள சைவ தமிழ் செங்கோல் பேரரசு இலங்கையில் வாழும் இந்தியா வம்சாவளிகளான மலையக தமிழர்களின் முன்னேற்றத்துக்கு பங்காற்றும் மத்திய அரசின் செயல் வரலாற்று சிறப்புடையது. தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் மற்றும் தற்போதைய தமிழக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களையும் இந்த மனு வழங்கும் நிகழ்வுக்கு அழைப்பு விடுப்பதாக தெரிவித்தனர். மேலும் காங்கிரஸ் கட்சியினர் முன்னாள் பிரதமர் தெய்வ திரு ராஜீவ்காந்தி அவர்களின் கொடூர கொலையை மன்னித்து கடந்து சென்றாலும் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி மற்றும் உடன் இருந்த தமிழர்களின் உயிர் இழப்பை காங்கிரஸ் கடந்து செல்வது நியாயமற்ற செயல். எனவே இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, இந்து மகாசபை, சிவசேனை இன்னும் பல இந்து அமைப்புகளை தேசம் காக்க வருகை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். முன்னாள் பிரதமர் மாண்புமிகு ராஜீவ்காந்தி அவர்கள் தமிழ்நாட்டில் தேர்தல் பிரச்சார பாதுகாப்பு காவல்துறை பெண் அதிகாரியாக பணியாற்றிய ADSP மதிப்பிற்குரிய அனுஷியா அவர்கள் திரு ராஜீவ்காந்தி அவர்களுக்கு அந்நிய சதியில் நடத்திய விடுதலை புலிகள் தலைவர் உத்தரவின் பேரில் மனித வெடிகுண்டு தாக்குதலில் அம்மையார் திரு அனுஷியா அவர்களின் அங்கங்கள் இழந்து பல மாதங்களாக தீக்காயத்தில் வேதனை உச்சத்தில் இருந்து குணமடைந்து ஆண்டவன் சித்தம் இன்று நடமாடும் அனுஷியா அம்மையார் அவர்களின் உரை சிந்தனையில் இருப்பது விடுதலை புலி பயங்கரவாத இயக்கம் என்று இந்திய அரசால் தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் தலைவர் பிரபாகரன் புகைப்படங்கள் இந்தியாவில் இடம்பெறுவது இந்திய தேசத்திற்கு நடைபெறும் துரோகம் அல்லவா என்று இன்று ஆதிசிவ சோழர் புலிப்படை மற்றும் பாரத் இந்து முன்னணி சார்பில் பிரபாகரன் எனும் கொடுங்கோலனின் செயல்களை நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்தி தேசத்தின் நலன் காக்க நடவடிக்கை எடுப்பதற்கு நம்மிடம் மூன்று கோளாக இணைந்து பயணிப்போம் என தெரிவித்தனர்.